ஒரு நவீன நகரத்தில் பிரியா என்ற ஒரு வெற்றிகரமான சிஇஓ இருந்தார். அவர் தனது தொழில்நுட்ப நிறுவனத்தை அடித்தளத்திலிருந்து கட்டியெழுப்பினார் மற்றும் அவரது வணிக புத்திசாலித்தனத்திற்காக அறியப்பட்டார். இருப்பினும் பிரியாவை உண்மையிலேயே வேறுபடுத்தியது அவரது பணிவு மற்றும் நெறிமுறை தலைமைக்கான அர்ப்பணிப்பு. அவள் அடிக்கடி திருக்குறளை மேற்கோள் காட்டினாள். அதிலும் முக்கியமாக அறத்தா றிதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோ தூர்ந்தான் இடை. அதாவது அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்பத் துன்பங்கள் இரண்டையும் எளியவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கிச் சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவார்கள். பிரியாவின் நிறுவனம் வேகமாக வளர்ந்து தொழில்நுட்பத் துறையில் முன்னணி நிறுவனமாக மாறியது. பிரியா நியாயமான வணிக நடைமுறைகளில் உறுதியாக இருந்தார். அவரது நிறுவனம் அனைத்து பங்குதாரர்களுக்கும் ஒருமைப்பாடு மற்றும் மரியாதையுடன் செயல்படுவதை உறுதி செய்தது. ஒருநாள் ஒரு போட்டியாளர் பிரியாவை அணுகி தங்கள் நிறுவனங்களை ஒன்றிணைக்க வாய்ப்பளித்தார். இந்த திட்டம் லாபகரமானது, ஆனால் சந்தேகத்திற்குரிய நடைமுறைகளில் ஈடுபடுவதன் மூலம் நெறிமுறை தரங்களில் சமரசம் செய்வதை உள்ளடக்கியது. இந்த இணைப்பு பிரியாவின் நிறுவனத்தை சந்தையில் மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் நிறுவனமாக மாற்றியிருக்கும். ஆனால் அதற்கு விதிகளை வளைத்து பணியாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. இணைப்பின் நிதி ஆதாயங்கள் அவரது நிறுவனத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடும். ஆனால் அது அவர் எப்போதும் நிலைநிறுத்திய நெறிமுறை கொள்கைகளை தியாகம் செய்வதாகும். எந்த ஒரு நிதி ஆதாயத்தையும் விட நிறுவனத்தின் மதிப்புகள் மற்றும் நற்பெயருக்கு மதிப்பு அதிகம் என்று தனது குழு மற்றும் ஊழியர்களுக்கு விளக்கி சலுகையை நிராகரிக்க முடிவு செய்தார். பிரியாவின் முடிவுகளால் போட்டியாளர்கள் கடும் கோபம் கொண்டனர். அவரது நிறுவனத்தின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் வதந்திகளை பரப்பினார்கள். பங்கு விலைகள் வீழ்ச்சியடைந்தன. மேலும் பிரியா சில முதலீட்டாளர்களிடமிருந்து விமர்சனங்களை எதிர்கொண்டார். அவர் லாபத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கருதினார். இருப்பினும் நெறிமுறைகள் மற்றும் நல்லொழுக்கத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு இறுதியில் பலனளிக்கும் என்று அவள் உறுதியாக நின்றாள். பிரியாவின் நிறுவனம் புயலை எதிர்கொண்ட போதும் நேர்மை தவறாது தனது நேரத்தை கடத்தினாள். வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அவரது நேர்மையை பாராட்டினர். மேலும் நிறுவனத்தின் மீதான விசுவாசம் வளர்ந்தது. பிரியாவின் அறத்தின் மூலம் முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனத்தில் பணிபுரிய விரும்பிய சிறந்த திறமையாளர்களை ஈர்த்தது. பிரியாவின் கதை வணிக சமூகத்தில் ஒரு எழுச்சியூட்டும் கதையாக மாறியது. திருக்குறளில் குறிப்பிடுவது போல் சுமப்பவர்களுக்கும் சவாரி செய்பவர்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியில் தான் உண்மையான அறம் நிரூபிக்கப்படுகிறது என்பதை பிரியாவின் கதை உணர்த்துகிறது.